Praise the Lord. இன்றைய அப்பத்துணிக்கை நிகழ்ச்சியில உங்களை சந்திக்கிறதுல மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளிலும் கர்த்தருடைய வார்த்தையை நாம் தியானிப்போம். உங்களுக்காக ஒரு வசனத்தை நான் வாசிக்கிறேன். நாம் தொடர்ந்து எஸ்தர் புஸ்தகத்திலிருந்து நாம் தியானித்து வருகிறோம். இந்த நாளிலும் அந்த புஸ்தகத்திலிருந்து ஒரு வசனத்தை நாம் வாசிப்போம். எஸ்தர் 2வது அதிகாரத்துல 9வது வசனத்துல பாருங்க, ஒரு சின்ன பகுதி நான் வாசிக்கிறேன். ராஜ அரண்மனையில் இருக்கிற 7 தாதிமார்களை அவளுக்கு நியமிக்கவும் ஜாக்கிரதைப்பட்டு கன்னிமாடத்தில் சிறந்த ஒரு இடத்தில் அவளையும் அவள் தாதிமார்களையும் வைத்தார்கள். ஆமேன். கவனிங்க, இந்த எஸ்தர் அகாஸ்வேரு ராஜாவுக்காக ராஜ குமாரத்தியாக, ராஜ ஸ்திரீயாக இவள் தெரிந்து கொள்ளப்பட்ட போது இவளுக்கு பணிவிடை செய்யும்படியாக 7 தாதிமார்கள், 7 தாதிமார்கள் என்றால், தாதிமார்கள் என்றால் பணிவிடை செய்கிறவர்கள், பணிவிடை பெண்கள் சொல்லுவாங்க. இவங்க ராஜ அரண்மனையிலிருந்து எஸ்தருக்காக அனுப்பப்படுறாங்க. இந்த பணிவிடை பெண்கள் தான் எஸ்தருக்கு வேண்டிய எல்லா உதவிகளையும் இவர்கள் செய்து தருவாங்க. எஸ்தருக்கு என்ன வேண்டுமானாலும் இந்த பணிவிடை பெண்கள் அவங்க கூட இருந்து சகல வேலைகளையும் சகல பணிவிடைகளையும் இவர்களுக்கு செய்யும்படியாய் ராஜ சமூகத்திலிருந்து இவர்கள் அனுப்பப்படுறாங்க. அப்ப இந்த 7 பெண்கள் எஸ்தர் ராஜாத்திக்கு கொடுக்கப்படுறாங்க. அதே போல இந்த நாள்ல பாருங்க, நீங்களும் நானும் ராஜாதி ராஜா, கர்த்தாதி கர்த்தர், சேனைகளின் தேவனாகிய கர்த்தருக்காக நீங்களும் நானும் தெரிந்து கொள்ளப்பட்டிருக்கிறோம்ல, அவருக்காக நாம் அழைக்கப்பட்டிருக்கிறோம்ல. இப்ப நீங்க யாருன்னு கேட்டீங்கன்னா தேவனுக்காக தெரிந்து கொள்ளப்பட்ட ஒரு மணவாட்டி. அல்லேலூயா. நீங்க ராஜகுமாரத்தி, சபை தான் மணவாட்டி. அல்லேலூயா. இந்த மணவாட்டி தான் ராஜகுமாரத்தி சொல்லுவாங்க. அவர் தான் நம்முடைய தேவன் தான் ராஜாதி ராஜாவா இருக்கிறார். அவருக்காக நீங்களும் நானும் தெரிந்து கொள்ளப்பட்டிருக்கிறோம்ல. அதே போல இந்த எஸ்தருக்கு எப்படி ராஜ சமூகத்திலிருந்து 7 தாதி பெண்கள் அனுப்பப்பட்டிருந்ததோ, அதே போல உங்களுக்கும் எனக்கும் ஆண்டவர் அந்த அவருடைய சமூகத்திலிருந்து 7 தூதர்களை கர்த்தர் அனுப்பியிருக்கிறார். அல்லேலூயா. 7 தூதர்கள். எஸ்தருக்கு எப்படி அந்த பணிவிடை பெண்கள் எல்லா உதவிகளையும் செய்து கொடுத்தார்களோ, அதே போல தேவ சமூகத்திலிருந்து புறப்பட்டு வந்த 7 தூதர்கள், அல்லேலூயா, பாருங்க, 7 தூதர்கள் உங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறாங்க. அந்த தூதர்கள் உங்களுக்கு வேண்டிய எல்லா பணிவிடைகளையும் அவர்கள் செய்வாங்க. அல்லேலூயா. எல்லா பணிவிடைகள் உங்களுக்கு என்ன இந்த பூமியில தேவையானாலும் இந்த தூதர்கள் மூலமாய் ஆண்டவர் உங்களுக்கு உதவி செய்வார். உங்களுக்கு தெரியாது, அல்லேலூயா. ஆனா உங்களை சுற்றிலும் தேவ தூதர்கள் இருக்கிறாங்க. நீங்க எதுக்கும் பயப்படாதீங்க. உங்களை சுற்றிலும் உங்கள் ரட்சிப்பை நீங்கள் நிறைவேற்றும்படியாய் ஆண்டவருடைய சமூகத்திலிருந்து உங்களுக்கு பணிவிடை செய்யும்படியாய் ஆண்டவர் 7 தூதர்களை கர்த்தர் உங்களுக்கு அனுப்பியிருக்கிறார். பாருங்க, எபிரேயர்ல நான் வாசிக்கிறேன் பாருங்க, முதல் அதிகாரத்துல, எபிரேயர் முதல் அதிகாரத்துல 14வது வசனத்தை நான் வாசிக்கிற பாருங்க. ரட்சிப்பை சுதந்தரிக்க போகிறவர்களின் நிமித்தமாக ஊழியம் செய்யும்படிக்கு அவர்கள் எல்லாரும் அனுப்பப்படும் பணிவிடை ஆவிகளாய் இருக்கிறார்கள் அல்லவா? அல்லேலூயா. ரட்சிப்பை சுதந்தரிக்க போகிறவர்கள் யார்? ரட்சிப்பை சுதந்தரிக்க போறாங்க? நீங்களும் நானும் தான் ரட்சிப்பை சுதந்தரிக்க போகிறவர்கள். நம் நிமித்தமாக கர்த்தர் பணிவிடை ஆவிகளை அனுப்பியிருக்கிறார். நமக்கு பணிவிடை செய்யும்படியாய் தேவன் நமக்கு தூதர்களை அனுப்பியிருக்கிறார். அல்லேலூயா. நீங்க பாருங்க, மத்தேயு 4:11 சொல்லுது, இயேசு சோதிக்கப்படும்படி வனாந்திரத்துக்கு கொண்டு போகப்பட்ட பிறகு, அந்த சோதனை காலெல்லாம் முடிந்த பிறகு பிசாசு கொஞ்ச காலம் அவரை விட்டு விலகி போனானா. அடுத்த வசனம் சொல்லுகிறது, தேவ தூதர்கள் வந்து அவருக்கு பணிவிடை செய்தார்களாம். யாருக்கு? இயேசு கிறிஸ்துவுக்கு. அல்லேலூயா. அவர் இந்த பூமியிலே மனிதனாய் வந்து வாழ்ந்தபோது ஆண்டவர் பாருங்க, அவருக்கு பணிவிடை ஆவிகள், தூதர்கள் அவர்களுக்கு ஊழியம் செய்தார்கள். தூதர்கள் அவருக்கு பணிவிடை செய்து கொண்டிருந்தார்கள். அல்லேலூயா. என்ன பணிவிடை செய்திருப்பா கேக்குறீங்களா? அவருக்கு இந்த பூமியில என்னென்னலாம் தேவையோ இந்த தூதர்கள் அவர்களுடைய தேவைகளை சந்திப்பார்கள். அல்லேலூயா. அதே போலதான் இன்னைக்கு உங்களுக்கும் கூட ஆண்டவர் தூதர்களை கட்டளையிட்டிருக்கிறார். கர்த்தருடைய ஊழியக்காரங்க, நீங்க பயப்படாதீங்க. உங்களுக்கு ஆண்டவர் 7 தூதர்களை நியமித்திருக்கிறார். கர்த்தருடைய பிள்ளைங்க, நீங்க பயப்படாதீங்க. ஆண்டவருடைய சமூகத்திலிருந்து உங்களுக்கு 7 தூதர்களை கர்த்தர் அனுப்பியிருக்கிறார். இந்த பூமியில உங்களை அவர்கள் வந்து உங்களுக்கு என்னெல்லாம் தேவையோ அந்த தேவையெல்லாம் சந்திப்பதற்காக உங்களுக்கு உதவி செய்ய, உங்க ஆபத்து காலத்துல சத்துரு உங்களுக்கு எதிரிட்டு வரும் பொழுது இந்த தூதர்கள் உங்களுக்காக வந்து நிற்பாங்க, உங்களுக்காக யுத்தம் பண்ணுவாங்க. அல்லேலூயா. அதுதான் சங்கீதம் 91ல நம்ம 11வது வசனத்தை நம்ம வாசிக்கிறோம். உன் வழிகளிலெல்லாம் உன்னை காக்கும்படிக்கு உனக்காக தம்முடைய தூதர்களுக்கு கட்டளையிட்டிருக்கிறாராம். அவர்கள் உங்களை தங்கள் கைகளில் ஏந்தி கொண்டு போகிறார்களாம். அல்லேலூயா. தங்கள் கைகளில் ஏந்தி கொண்டு போகிறார்கள். அப்போ இந்த உலகத்துல ஆண்டவருக்காக தெரிந்து கொள்ளப்பட்ட உங்களுக்கும் எனக்கும் ஆண்டவர் இந்த பூமியில பணிவிடை செய்யும்படியாய் கூட தூதர்கள், 7 தூதர்களை கர்த்தர் நமக்கு கட்டளையிட்டிருக்கிறார். அந்த தூதர்கள் நம்மை பாதுகாத்து, நம்மை தப்புவித்து, நம்மளை பத்திரப்படுத்தி ஒவ்வொரு நாளும் நம்மை நடத்துவார்கள். நமக்கு என்ன தேவையோ அந்த தேவையெல்லாம் இவர்கள் சந்திப்பார்கள். நாம் செய்ய வேண்டிய அநேக காரியங்களை நமக்காக இவர்கள் செய்து முடிப்பார்கள். அல்லேலூயா. ஆகையினால பயப்படாதீங்க, சந்தோஷமா இருங்க. நீங்க கர்த்தருக்காக தெரிந்து கொள்ளப்பட்டதுனால ஆண்டவர் உங்களுக்கு தூதர்களை அனுப்பியிருக்கிறார். அதாவது வேலைக்காரங்க, பணிவிடைக்காரங்க இருக்கிறாங்க. அல்லேலூயா. ஆகையினால சோர்ந்து போகாதீங்க. அவர்கள் எல்லாவற்றையும் பார்த்துக் கொள்வார்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமென்.